சக்சஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம் சென்னை மாநகராட்சி நகர விற்பனை குழு தேர்தல் வருகின்ற ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னையில் நடைபெற உள்ளது சென்னை டி நகரில் உள்ள சாலையோர கடை நடத்தி வரும் வியாபாரிகளின் தேர்தல் இது இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேல் வியாபாரிகள் ஓட்டு உரிமை பெற்று உள்ளார்கள் இந்த தேர்தலில் பல பேர் போட்டியிடுகின்றார்கள் அதில் மூன்று பேர் மட்டும் சக்சஸ் டிவியின் மூலமாக தெரியப்படுத்துகிறோம் ஓபிசி பிரிவில் என் நான்கு வரிசையில் திரு டி நகர் கேசவன் அவர்கள் எஸ் பிரிவில் திரு நாகராஜ் அவர்கள் மற்றும் பொது பிரிவில் திரு ராகவன் ஆகியோர்கள் வியாபார சங்க தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள் முதலில் ஓபிசி பிரிவில் என் நான்கு வரிசையில் வியாபாரிகளின் சேவகன் திரு டி நகர் கேசவன் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார் இதோ உங்கள் பார்வை வணக்கம் சார் உங்களை என்னுடைய பேர் கேசவன் நகர் உஸ்மான் ரோட்டில் வியாபாரம் டி நகர் வியாபார சங்க தலைவராக இருக்கேன் உங்கள் சார் சார் நான் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலே பண்ணுறேன் சார் உஸ்மான் ரோட்டில் உஸ்மான் ரோட்டில் எம்எல்ஏ ஆஃபீஸில் இருந்து நல்லி நூறு வரலையும் வியாபாரம் பண்ணுறாங்க அதில் வந்து நாங்கள் ஜிஆர்டி வரலையும் அங்கே சங்கம் செயற்பட்டிருக்கு அந்த சங்கத்தில் வந்து தலைவராக இருக்கேன் சார் இப்போ சென்னை மாநகராட்சி நகர விற்பனை குழு வந்து தேர்தல் அறிவிச்சிருக்காங்க அந்த என்ன சார் சென்னை மாநகராட்சி நகர விற்பனை குழு இப்போ தேர்தல் அறிவிச்சிருக்காங்க இல்லையா இது மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு வியாபாரிகளுக்காக ஒரு ஆக்ட் ஒதுக்கி அந்த ஆக்ட் மூலிமா வந்து சாலை வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் நல்லபடியாக இருக்கணும் அவங்களுக்கு தேவையான நன்மைகள் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஸ்ட்ரீட் வெண்டர் கமிட்டி இந்த கமிட்டியை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு பதினைஞ்சி வருஷமாக நம்ம சென்னையில் வந்து இயங்கிட்டு இருக்குது மாநகராட்சி மூலயமா தேர்தல் நடத்திட்டு இருக்காங்க ஆனால் இந்த வெண்டர் கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து நகர் ஒரு பதினைஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி டீநகரில் வந்து சாலையோர வியாபாரிகள் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெரிய கண்ணீர் வர மாதிரி இருக்கும் போலீஸு அதுக்கப்புறம் கார்பரேஷன் இவங்க எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலையோரத்தில் வியாபாரம் பண்ணுறவங்கள யாருமே அங்கே வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விரட்டுவாங்க சார் ஆனால் உலக நாட்டில் பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவே வந்து இந்த சாலையோர வியாபாரத்தை வந்து அங்கீகரிக்கிறாங்க ஏன் அங்கீகரிக்கிறாங்கன்னா குறைஞ்ச விலையில் பொதுமக்களுக்கு போய் சேர்றதுக்காக தான் இந்த சாலையோர வியாபாரம் அப்படி இருக்கும்போது சென்னையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டி நகர் மற்றபடி எல்லா இடத்துலையும் ஒரு பொதுமக்கள் அதிகமாக போடுற இடத்துல இந்த சாலையோர வியாபாரிகளுக்கு வந்து இடையூறு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம் எவ்வளோ வந்து வற்புறுத்தி சொன்னோம் கேட்கலை அதுக்கப்புறம் நாங்கள் எல்லா வியாபாரிகளும் ஒன்று சேர்ந்து டெல்லி வள்ளியும் போயிட்டு எங்களுக்கு வந்து இங்கெல்லாம் இருக்குது தமிழகத்தில் வந்து இந்த ஸ்ட்ரீட் வெண்டர் கமிட்டி இன்னும் அறிமுகப்படுத்தி எந்த எலெக்ஷனும் நடத்தலை அப்படின்னு நாங்கள் வந்து டெல்லி கோர்ட்டில் வந்து ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணி நாங்கள் போடுறோம் அதில் வந்து எங்களுக்கு வெற்றி அடையுது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதன் மூலயம் தமிழ்நாடு முழுக்க இந்த ஸ்ட்ரீட் வெண்டர் கமிட்டி அறிமுகமாகுது அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அறிமுகமாகி இது ரெண்டாவது மூணாவது எலெக்ஷன் சார் சார் நீங்க வந்து வியாபாரி சங்க தலைவராக எழுதிருக்கீங்க வியாபாரிகளுக்கு என்ன விஷயங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அவங்க கஷ்டங்களுக்கு வந்து அவங்கப்பட்ட கஷ்ட பண்ணீங்க சார் கார்பரேஷனும் போலீஸும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதினைஞ்சாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டீநகர் உஸ்மான் ரோட்டில் கடையாக போடக்கூடாதுன்னு சொன்னாங்க நாங்கள் உச்ச நீதிமன்றிலையும் சென்று சட்ட போராட்டம் நடத்தி அதன் அடிப்படையில் நாங்கள் ஆர்டரு வாங்கி இன்றைக்கி வந்து டி நகரில் எல்லோரும் நல்லபடியாக கடை போட்டிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இதை பேஸ் பண்ணி தமிழகம் முழுத்த சாலையோர வியாபாரிகள் கடை போட்டிருக்காங்க பயோமெட்ரிக் பண்ணி கார்டு கொடுத்துருக்காங்க அதன் அடிப்படையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெண்டிங் கமிட்டி நகர விற்பனை குழு சங்க தேர்தலே இப்போ நடத்துகிறாங்க சார் சார் இப்போ இந்த தேர்தலை வந்து கூட்டமைப்பு சார்பாக போட்டிடுறாங்க நிறைய பேர் அதை பற்றி என்ன தேவைக்கீங்க கூட்டமைப்பு அப்படின்றது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை சார் கூட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு அது கட்சி தான் அது கூட்டமைப்புன்னு சொல்லிக்கலாம் ஆனால் அது கட்சி தான் அது கம்யூனிஸ்ட் கட்சி தான் டிநகரை பொறுத்த வரையிலையும் பார்த்தீங்கன்னா அப்படி கூட்டமைப்பு மூலயமா வியாபாரிகளுக்கு எந்த ஒரு நல்லதுமே செஞ்சது கிடையாது வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே உள்ள வியாபாரிகளாக சேர்ந்து அவங்கவுங்க பிரச்சனை அப்படி தான் சரி பண்ணியிருக்கிறோம் கூட்டமைப்பு மூலயமா எந்த ஒரு பிரச்சனையும் சரி செஞ்சது கொடுத்ததா யாருக்குமே அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலை கூட்டமைப்பில் வந்து எனக்கு அந்த கூட்டமைப்பில் நிற்கிறேன்னு சொல்கிறாங்க கூட்டமைப்பாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க கூட்டமைப்பாக நிற்கிறேன்னா வியாபாரிகளுக்குள்ள வேணா ஒரு ஒற்றுமையாக வந்து பேசி நிற்கலாம் அமகம் கூட்டமைப்பு வந்து இதில் தலையிடுதுன்னா அப்போ அரசியல் அவங்களுக்கும் ச சம்பந்தம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது கண்டிப்பாக இதில் கம்யூனிஸ்ட் இருக்குது கம்யூனிஸ்ட் இருக்குதுன்னா அரசியல் இருக்குது இந்த தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் போட்டிடுறவங்க அனைவரும் வியாபாரிகளான இந்த கார்பரேஷன் தான் போயிட்டு நேரடியாக வந்து ஆய்வு பண்ணணும் கார்பரேஷன் நேரடியாக ஆய்வு பண்ணுறதே கிடையாது கார்டு கொடுக்கறதும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கொடுக்குறாங்க ஓகே இப்போ வந்து தேர்தலில் போட்டிடுறோம் நம்ம கார்டை வச்சு தான் போட்டிடுறோம் அந்த போட்டிடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு கடை இருக்குதா இல்லையா அப்படின்னு அது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆனால் தேர்தலில் போட்டி வரவங்க பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டியதில்லை இந்த வியாபாரத்தில் போட்டிடுற எல்லாருக்குமே தெரியும் ஒரு சில நபர்கள் வியாபாரிகளையே வியாபாரம் செய்யணும் அப்படின்ற உள்ளோக்கத்தில் நிறைய பேர் வந்து போட்டிடுறாங்க அது வந்து நல்ல எல்லா வியாபாரிகளுக்கும் தெரியும் அதனால் கவனமாக இருந்து இந்த வியாபாரிகளை வியாபாரம் செய்ய துடிக்கும் நபர்களிடமிருந்து அவங்களை அகற்றணும்னா நீங்கள் நல்ல சரியான நபருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் சார் இப்போ இந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்றால் வியாபாரிகளுக்கு நீங்கள் என்ன செய்தீங்க அவங்க பாதுகாப்பாக இருப்பீங்க இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றனா வியாபாரிகளுக்கு அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பணுன்றத முதல்ல சொல்லிக்க சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு எவ்வளோ கஷ்டம்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும் டிசம்பர் மாதத்தில் மழை பெய்யும் போது வியாபாரிங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அதில் வந்து வியாபார நலிந்த வியாபாரிகளும் நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு அஞ்சு கொடை கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுவேன் ரெயின் கோட்டை ஏற்பாடு பண்ணி தருவேன் மருத்துவ முகாம் ஏற்பாடு தண்ண ஏற்பாடு பண்ணி தருவேன் நலிந்த வியாபாரிகளுக்கு நூறு கிலோ அரிசி மல்லிகை சாமான் இது எல்லாமே ஏற்பாடு பண்ணி தருவேன் குழந்தைங்களுக்கு கல்வி செலவு இந்த வியாபார சங்கத்தின் மூலயமா ஏற்பாடு பண்ணி தருவேன் மருத்துவ முகாம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அதாவது காலநிலை மாற்றங்கள் மாறும்போது மருத்துவ முகாம் ஆறு மா ஆறு மாதத்துக்கு ஒரு ஒருக்காக இல்லை மூணு மாதத்துக்கு ஒருக்காக மருத்துவ முகாம் நடத்தி அவங்க உடல்நிலையை பாதுகாத்து தருவேன் மேலும் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாலும் முன்ன நின்று பாதுகாப்பேன் சார் இப்போ நடக்க போகிற வியாபார சங்க தேர்தலில் நீங்கள் எந்த பிரிவில் போட்டிடுறீங்க அனைத்து சாலையோர வியாபாரிகளுக்கும் வணக்கம் நடைபெறவுள்ள வியாபார சங்க தேர்தலில் ஓபிசி பிரிவில் நான் போட்டியிடுகிறேன் வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி வியாபாரிகளுக்கான தேர்தல் நடைபெற உள்ளது இந்த தேர்தல் வியாபாரிகளுக்கான தேர்தல் இந்த தேர்தலில் எனக்கு ஓபிசி பிரிவில் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த காலத்திலும் சாலையோர வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பேன் என அளிக்கிறேன் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் தமிழகத்தின் மிக பிரபலமான விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவரும் பாதுகாவலர் திரு உமாபதி அவர்கள் மூலம் வியாபாரி தேர்தலில் பிரிவில் போட்டியிடும் திரு டி நகர் கேசவன் அவர்களை ஆதரித்த தருணம் நடைபெறவிருக்கின்ற நடைபாதை வியாபாரிகளுக்கான தேர்தலில் போட்டியிடும் அன்பு சகோதரர் வியாபாரிகளின் சேவகன் டி நகர் கேசவன் அவர்களுக்கு விடுதலை அளிக்கிறது சொந்தங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் தீநகர் வியாபாரிகளின் சேவகர் அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தீநகர் கேசவன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை அளிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் உங்கள் ஓட்டு ஓபிசி பிரிவில் என் நான்கு வரிசையில் திரு டி நகர் கேசவன் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கள் எஸ் பிரிவில் எண் இரண்டு வரிசையில் திரு நாகராஜ் அவர்களின் சிறப்பு பேட்டி இதோ உங்கள் பார்வைக்கு உங்க ஓட்டு எஸ்சி பிரிவில் என் இரண்டு வரிசையில் திரு நாகராஜ் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்னுடைய பேர் வந்து நாகராஜ் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக நான் உஸ்மான் ரோட்டில் வியாபாரம் பண்ணிக்கிறேன் இப்போ சிறுகடை வியாபாரி சங்கம் சார்பாக நான் வந்து போட்டியிட இருக்கிறேன் எஸ்சி அணியிலேருந்து போட்டியிட இருக்கிறேன் நீங்கள் பெரும்பாலும் வாக்களித்து என்னை ஆதரிக்க வேணும் பொது பிரிவில் வரிசை எண் ஏழில் திரு ராகவன் அவர்களின் பேட்டி உங்கள் ஓட்டு பொது பிரிவில் என் ஏழு வரிசையில் திரு ராகவன் அவர்களுக்கு ஓட்டு போடுங்கள் எனது பேர் ராகவன் நான் பாண்டிபிசார்ல கடந்த இருபத்தஞ்சி வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன் சென்னை மாநகராட்சி நடத்தும் டவுன் வெண்டிங் கமிட்டி எலெக்ஷன்ல பொது பிரிவில் போட்டிடுறேன் அனைத்து வியாபார சொந்தங்களும் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேணும் மத்திய அரசு மாநில அரசு எண்ணற்ற திட்டங்களை சிறுகடை சாலையோர வியாபாரிகளுக்கு வழங்கியிருக்கு அதை என்னுடைய வியாபாரிகளுக்கு எடுத்து சென்று அதன் மூலமா அவங்களை பயனடை வைப்பேன் வியாபாரிக்கு எந்த பிரச்சனைனாலும் முன்னின்று தீர்த்து வைப்பேன் எனக்கு ஆதரிப்பீர் இந்த வியாபாரி தேர்தல் பற்றி வியாபாரிகள் என்ன நினைக்கிறார்கள் யாருக்கு ஓட்டு போடு போகிறார்கள் என்று சக்ஸஸ் டிவி நியூஸ் டீம் டி நகரில் உள்ள சாலையோர வியாபாரிகளை நேரில் சந்தித்தோம் இதோ வியாபாரிகளின் கருத்து ஓ தேர்தல் பாத்துட்டீங்க நிறைய பேர் பாக்கிட்டீங்க போறேன் வியாபாரி சங்க வியாபாரி இருக்கல நடக்கப்புற தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமானது வியாபாரிகள்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து எங்களுக்கு யார் நல்லது செய்வாங்கன்னா கேசவாண்ட் அவருக்கு தான் எங்கள் ஓட்டு எங்கள் சார்பாக இல்லை வியாபாரி ஒட்டுமொத்த வியாபாரிக்கு சார்பாகவே கேசம் வாங்கினது நாகராஜ் எஸ்பி நாகராஜுக்கு ஓட்டு போடுறோம் வியாபாரிகள் நகரில் பல இன்னல்கள் நடுவில் இங்கே நாங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கோம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்முடைய கேசவண்ணம்னா வந்து பல ஆண்டு காலமாக எங்கள் கூட ஒன்னோட ஒன்றா இருந்து எங்களுக்கு நிறைய வழிகாட்டியில இருக்கிறாங்க எங்களோட பிரச்சனைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க முன்னெடுத்து வைக்கிற எல்லா பிரச்சனைகளுமே எங்களுக்கு சாதகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்காங்க இந்த தேர்தலையுமே அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது நாங்கள் மட்டும் இல்லை எல்லா பகுதிகளும் மக்களும் கேசன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா நாங்கள் அடைந்த பயணங்கள் இல்லாமல் அவங்க அடையிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது நாகராஜன் போடணும் அவர் இருபது வருஷமா பழக்கம்ல வியாபாரியாக பழக்கம் வந்தால் நல்லா செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை கேசவனுக்கு தான் போடணும் அவர் கேசவந்தால் மீண்டும் தலைவர் வாங்க நாங்கள் ஆசைப்படுறோம் அவர் வந்தால் தான் வியாபாரி நல்ல விஷயமான்னு எங்கள் நம்பிக்கை இருக்குது அதனால் மீண்டும் நாங்கள் கேசவனர் தான் ஓட்டு போட போகிறோம் கேசவனுங்க இப்போ சங்கதை பொறுப்பாக நடத்துகிறார் அதனால் அவருக்கே ஓட்டு போகான்னு இருக்கும் எஸ்சி வேட்பாளர் இருக்கார் திரு நாகராஜன் அவர்களுக்கும் பொது வேட்பாளர் பிரிவில் இருக்கிற திரு ராகவன் அவர்களுக்கும் வாக்களிக்க போகிறோம் எங்கள் தலைவர் கேசவன் ஓட்டு போட போகிறோங்க அவர் சொன்னீங்க அவர் வந்து எங்களுக்கு எல்லாமே ச வந்து ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணுறாரு எங்கள் தலைவரை வந்து அவர் எல்லாமே வழி நடத்துகிறார் அதனால் அவருக்கு போடுறோம் அவருக்கு நல்லா பண்ணுறாரு அண்ணன் எஸ்சி பிரிவில் வந்து அண்ணன் நாகராஜ் நிற்கிறாரு அவர் சங்கத்தில் ஏதோ ஒரு கோரிக்கையை நிறைவேறதுக்காக செய்வார் அதுக்காக நல்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறோம் எஸ்சி பிரிவில் அண்ணன் நாகராஜ் சார் கேஷை வச்சிங்க தான் சார் ஓட்டு போடுவோம் நாங்கள் ஆரம்பத்தில் தான் இங்கே இருக்காரு இங்கே கஸ்டமர்ஸ் எல்லாம் அவருக்கு தெரியும் வேறு யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியுமா இல்லைன்னு தெரியல அங்கே ஸ்டார்ட்லேருந்தே இருக்கார் அவருக்கு எல்லாமே தெரியும் யாராவது பழைய அளவுதான் எல்லாமே அவருக்கு தெரியும் அதை வச்சு தான் சொல்கிறேன் அவருக்கு ஓட்டு போடுவேன் நாகராஜ் ஓட்டு போடுறேன் சொல்லுங்கள் மஞ்சள் போட்ட பக்கத்தில் வியாபாரி அவரு மோசமாக இருக்கிறாப்புல எஸ்டியில் நிற்கிறேன்றாப்புல அதனால என்னோட ஓட்டு வந்து நாகராஜ் போகிறாங்க கேசவாக இருக்காப்புல அவரு இருக்காப்புல அவர் கொஞ்சம் டீம் கொஞ்சம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டு போகிறோம் இல்லை அதாவது ஏற்கனவே அவங்க இருந்தாங்க நிர்வாகத்தில் நல்லா பண்ணாங்க ரெண்டாவது இப்போ கொஞ்சம் நல்லா பண்ணுவோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து அடிப்படையில் நாங்கள் ஓட்டு போடுறோம் எதுக்காக அவர் இந்த சங்கத்தை கரெக்டாக பார்த்துக்கிறாரு பொது பிரிவில் ராகவன் நிற்கிறாங்க அவங்களுக்கு போடலான்னு இருக்காங்க என்ன நாங்கள் ரொம்ப நாளாக பார்க்குறோம் இங்கே வியாபாரம் பண்ணுறோம் அவங்க நல்லா நடத்துகிறாங்க அது ஒரு நம்பிக்கை ராகவன் அவர்களுக்கு தான் ஓட்டு போட போகிறோம் எப்படி கேட்டால் அழைத்து சொல்கிறீங்க ஏன்னா ஒரு எங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக தெரியும் அதனால் அவருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் அவர் இத்தனை வருஷமாக பார்த்ததில் அவர் எல்லாருக்கும் நல்லது மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காரு ஆனால் சரி அவரு கொஞ்சம் பவர் கிடைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணுவார் அதுக்காக பொது பிரிவில் நிற்கும் ராகவன் அவர்களுக்கு எங்கள் உஸ்மான் ரோடு சங்கத்தின் சார்பாக நாங்கள் வாக்களிக்க போகிறோம் ஓட்டு போகிறீங்க

வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வியாபார சங்கங்களிடம் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம் அவர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் வருகின்ற இரு ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி அனைத்து வியாபார சொந்தங்களும் எங்களுக்கு மூவருக்கும் எஸ்சி பிரிவிலும் பொது பிரிவிலும் ஓபிசி பிரிவிலும் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என அனைத்து வியாபாரிகள் சார்பாகவும் வியாபார சங்கத்தின் சார்பாகவும் என்னுடைய மூவரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஓபிசி பிரிவில் போட்டியிடும் வியாபாரிகளின் சேவகன் திரு நகர் கேசவன் அவர்கள் எஸ் பிரிவில் போட்டியிடும் திரு நாகராஜ் அவர்கள் மற்றும் பொது பிரிவில் போட்டியிடும் திரு ராகவன் ஆகியோர்கள் வெற்றி பெற சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் தேர்தலில் ஏற்படும் மாற்றம் வியாபாரிகளின் முன்னேற்றம் நன்றி